பீலா வெங்கடேசன் இவங்கள பற்றி தான் சமூக வலைதளங்களில் நேற்றைய தினத்திலிருந்து இவங்களுடைய உயிரிழப்பை தான் பொதுமக்கள் ஒட்டுமொத்த தமிழகமுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி உயிரிழந்தாங்க அப்படிங்கிறது தான் மக்களுடைய ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க கொரோனா காலகட்டத்தில் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்தவங்க. தற்சமயம் எரிசக்தி துறையுடைய செயலாளராக அவங்க பதவியில் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் தான் நேற்று தன்னுடைய ஐம்பத்தி ஆறாவது வயசில் அவங்க உயிரிழந்தாங்க அப்படின்ற செய்தி எல்லாரையுமே வேதனைக்குள்ளாக்கிடுச்சு. அவங்க தனக்கு இருந்த கட்டி, அதாவது மூளையில் இருந்த கட்டி, அது புற்றுநோய் கட்டி அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க வந்து வெளியே காட்டிக்காமல் அவங்க தன்னுடைய செயல்களில், அரசின் பணிகளில் ரொம்பவே மும்முரமாக சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கடந்த சில தினங்களாக மிகுந்த தலைவலி ஏற்பட்டிருக்கு. இதனால் இவங்க இந்த தலைவலி நிமித்தமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. இவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் மூளையில் கட்டி இருக்குது, அந்த கட்டி கேன்சர் கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அதெல்லாம் வெளியே காட்டிக்காமல் அவங்க எப்பவும் போல் இயல்பாக அரசாங்கத்துடைய பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதுக்கு வீட்டில் இருந்தே அவங்க மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க ஒரு உயர் பதவியில் இருக்கிறாங்க, தன்னுடைய குறைகளை எப்படி சொல்கிறது அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே ஒரு தயக்கம், அதை வெளியே காட்டிக்காமல் அவங்க இருந்தாங்க. அந்த மூளையில் இருந்த கட்டி கேன்சர் கட்டியாக இருந்து அது கொஞ்ச நாள் பிறகு இப்போ தற்சமயம் கடந்த சில நாட்களில் மிகுந்த தலைவலி அவங்களுக்கு வரவும் ஆஸ்பத்திரியில் அனுமதி அனுமதிக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க நேற்றைய தினத்தில் தன்னுடைய ஐம்பத்தி ஆறாவது வயசில் உயிரிழந்தாங்க. அவங்க உயிரிழந்ததுக்கான காரணம் என்ன என்னென்னு பொதுமக்கள் பல பேருடைய கேள்வியாக இருந்துச்சு. அதுக்கான காரணம் இதுதான். அவங்களுடைய மூளையில் இருந்த கட்டி புற்றுநோய் கட்டியாக இருந்தும் அவங்க வீட்டில் இருந்தே சிகிச்சைகளை மேற்கொண்டுட்டு வந்து அவங்க வெளியே காட்டிக்காமல் இருந்து அவங்க நேற்றைய தினத்தில் சென்னையில் இருக்கிற மருத்துவமனையில் உயிரிழந்தாங்க அப்படிங்கிற சோகமான செய்தி தான் வெளியாகிருக்கு.